வணக்கம். மௌனாலயா ஹெல்த் சென்டர்லேருந்து Healer Varalakshmi. ரத்தத்தில் கொலஸ்ட்ராலுடைய அளவு அதிகரிச்சிச்சுன்னா நம்ம என்ன செய்கிறோம்? 2 கொலஸ்ட்ராலுக்காக டேப்லெட்டை போட்டுக்கிட்டு 2 பூரியோ 2 வடையோ எக்ஸ்ட்ரா சாப்பிட்றோம். இப்படி சாப்பிடும்போது அடிக்கடி நம்ம கொலஸ்ட்ராலுக்காக டேப்லெட்டு 5 வருஷம் 10 வருஷம் நம்ம கண்டினியூஸாக எடுத்துக்கும் போது நமக்கு ஞாபக சக்தி குறையில நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, brain made up of cholesterol தான். இது ஒரு லைஃப் ஸ்டைல் டிஸார்டர் தான். அது நம்முடைய உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகரிச்சிச்சுன்னா நம்ம கொலஸ்ட்ராலுக்கான டேப்லெட்ஸ் எதுவும் எடுத்துக்காமல் இயற்கையான முறையில் அதை எப்படி சரி பண்ணிக்கலான்றதை நான் சொல்கிறேங்க. உணவு முறையில் கூட நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆயில் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இஞ்சி, பூண்டு, ஜீரகம், மிளகு, கருஞ்சீரகம், லெமனு இந்த மாதிரியெல்லாம் நம்ம உணவு வகையில் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். ரெகுலராக வாக்கிங் போகணும். அதனால் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் போது நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத, அதாவது எக்ஸஸான அந்த கொழுப்புகள்லாம் கரைஞ்சி போகும். இதனால் நம்ம உடம்புல கொலஸ்ட்ரால் குறையுதை நம்மளால் பார்க்க முடியும். நன்றி.